இந்த அக்கானால அப்படிதான் அது.
அங்க போகாத, தடையின்றி மாடுகள் மேய்கிறதுக்கான மேய்ச்சல் உரிமையை பெறதான். இவங்க வந்து காடுகள் இருக்கிற விலங்கை பாதுகாக்கணும்னு சொல்றாங்க. அது யாரும் வேணாம்னு சொல்றாங்க. அது வாழ்ற வாழ்விட வேற, எங்க மாடுகள் மேய்கிற இடம் இந்த அடிவாரத்துல தான் மேய்ங்க. திடீர்னு எப்பவுமே இல்லாத பல நூறு ஆண்டுகளா பல ஆயிரம் ஆண்டுகளா இருக்கிற அந்த பாரம்பரிய மேய்ச்சல் முறையை திடீர்னு வந்து வன பாதுகாப்பு, வன விலங்குகள் பாதுகாப்பு, அங்க போகாத, மாற்று இடம் எனக்கு கொடுக்கணும்ல தம்பி. 1.5 லட்சம் மாடுகள் இந்த இடத்துல ஒரு 5000 மாடு தான் தம்பி இருக்கு. இப்போ மாடு ஆடுகள் இல்லைன்னா மண்ணை எப்படி தம்பி வளப்படுத்துவீங்க? சரி, இந்த காட்டை தான் எப்படி வளப்படுத்துவீங்க? இதை ஃபாரஸ்ட்டுங்கிறாங்க. கேரளாவுக்கு போவோம், இந்த மாதிரியா இருக்கு, தீஞ்சு போய் அவ்வளவு செழிப்பா இருக்கு. அப்ப ஆடு மாடுகளினுடைய கழிவு இல்லாம காடுகள் எப்படி வளம் பெறும்? அவன் சாப்பிட்டுட்டு கழிவை போட்டாதான் அங்க விதைகளை பரப்புவான், அங்க முளைக்கும் நிறைய. இந்த மரமெல்லாம் இவங்களா நட்டது? இதெல்லாம் பறவைகள் தூய விதை தானே தம்பி. அப்புறம் எல்லாருக்கும் இருக்குல்ல, இந்த காடுகள் இருந்தா எங்களுக்கு மாடே வந்துச்சு. நாங்க முதல்ல மாடை எங்க மேய்க்க தொடங்கணும்னு சொல்லுங்க. காடும் காடு சார்ந்த இடம், அது எது இதுதானே. இங்க இந்த காட்டுக்குள்ளே போய் கால் வைக்க முடியாது, நீ உள்ளே வராதுன்னு சொன்னா நான் எங்க போய் மேய்க்கிறது சொல்லுங்க. அப்படி மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கி கொடுத்துட்டு மாற்ற ஏற்பாடு செஞ்சுட்டு தான் நீங்க தடையை கொண்டு வரணும். நீங்க திடீர்னு ஒரு ராத்திரியில பணம் செல்லாதுன்ட்டீங்க. இந்த இது செல்லும்னா அதுக்கு இணையான பணத்தை அச்சிட்டு வங்கியில நிரப்பிட்டுல பணம் செல்லாதுன்னு இருக்கணும். நீங்க எதை பத்தியுமே கவலைப்படாம ஒரு நாள் டப்புன்னுன்றீங்க. இது எப்படி? இப்ப நீங்க சட்டத்தை போட்டீங்க, மாற்று இடம் கொடுத்துட்டு அங்க போய் மேங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்க மேய்ச்சிட்டு போறோம். அப்படி இல்லையே, ஒண்ணுமே இல்லாம தடை. இப்ப அதிகாரிகளே என்ன சொல்றாங்க பாருங்க, நம்ம மாற்ற உருவாக்குவோங்கிறாங்க. அது என்னைக்கு தம்பி? அது வரை இது பசியா பட்டினியா கிடந்து இது பண்ணுமா? பல ஆயிரம் ஆடு மாடுகள் வந்து அருகி போயிடுச்சு, எல்லாம் அடிமாட்டுக்கு போயிடுச்சு, ஒண்ணுமே இல்லாம போயிட்டு. இது இயற்கையை பாதுகாக்கணும். ஆடு மாடு இயற்கை இல்லையா? அப்போ அதுதான் இயற்கைக்கு உரமளித்து பாதுகாக்குது. அது அப்ப அது எப்படி புரியல, இந்த சட்டங்கள் எப்படின்னு புரியல. சட்டைக்காக உடலால், உடலுக்காக சட்டையா? இது எப்படி, எந்த மாதிரி எடுத்துக்கிறது? எல்லா மாநிலங்கள்லையும் இப்படி சட்டம் இருக்குது, ஆனா இப்படி கடைபிடிக்கல. கேரளா, உத்தரகாண்ட் எல்லா பகுதியிலையும் எங்களை மேய்க்க விடத்தான் செய்யறாங்க. கர்நாடகாலாம் மேய்க்க அனுமதிக்குதே.
வனத்துறைக்கு என்னென்ன சொல்ல விரும்புறீங்க?
வனத்துறை அவங்களுக்கு அதிகாரம் என்ன சொல்லுதோ அதை கேட்பாங்க. அவங்க கிட்ட போய் சொல்லி என்ன ஆகுது? இந்த போராட்டத்தின் மூலமா அவங்க அதிகாரத்தில் இருக்கவங்க தெரிஞ்சுக்கணும், இந்த சட்டத்தை கொண்டு வந்தவங்க.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Holidays adu namma GT Holidays தான். South India's number 1 travel brand.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.